ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, அப்பா பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, வல்லவரே, நல்லவரே, கிருபையுள்ளவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் அப்பா ஆண்டவரே. தேவாதி தேவனே, உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே, உமக்கே ஸ்தோத்திரம். என் தேவனாகிய கர்த்தாவே, பலப்படுத்துகிற ஆவியானவரே, சர்வ ராஜாவே, உமக்கே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவி கொடும் ஆண்டவரே. உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு. ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியேனை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்ரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடே நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான். ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் தியங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன். ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சீக்கிரமாய் எனக்கு செவி கொடும். என் ஆவி தோய்ந்து போகிறது. நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். ஸ்தோத்திரம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். தேவாதி தேவனே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா தகப்பனே, உமக்கே ஸ்தோத்திரம். வல்லவரே, நல்லவரே, கிருபையுள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வல்லவரே, நல்லவரே, ஏசப்பா, உமக்கே நன்றி, நன்றி, நன்றி அப்பா ஆண்டவரே. தூயாதி தூயவரே, உமக்கே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் தேவாதி தேவனே, உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அற்புதரே, அதிசயமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வல்லவரே, நல்லவரே, கிருபையுள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஏசையா, உமக்கே நன்றி, நன்றி, நன்றி அப்பா ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, தூயாதி தூயவரே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அற்புதத்தின் தேவனே, ஆச்சரியத்திலே மகத்துவம் உள்ளவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உமக்கே நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏசையா, உமக்கே நன்றி, நன்றி அப்பா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் கர்த்தாவே. என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியான பாவி உனக்காய். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியான பாவி உனக்காய். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? இருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்பும் நேசியாமல் இருப்பாயா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு காலத்துல வந்து நான் வந்து தேவனை அறியாத, அதாவது இருளே இருந்த காலத்துல வந்து ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இயேசு கிறிஸ்துவை உண்மையா தேவன் என்று அறியாத ஒரு காலகட்டத்துல இருக்கும் பொழுது அவருடைய ரட்சிப்புனா என்ன, இயேசு கிறிஸ்துவுடைய ரட்சிப்புனா என்ன, அவர் நமக்காக ஏன் சிலுவையில மரித்தார், அவர் நமக்காக பாவங்களுக்காக மரித்தார், நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்தார். அது மாத்திரம்தான் அவருடைய சிலுவையில தொங்குன அந்த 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 விக்கிரகம், அந்த சிலுவையில தொங்குன அந்த ஆட்சி ஆலயத்துக்குள்ளாக வைத்திருப்பார். அதை பார்த்து மட்டும் பாவங்களுக்காக நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார், அது மாத்திரம்தான் எனக்கு தெரியுமே தவிர்த்து இயேசு கிறிஸ்து வந்து உண்மையாலே யார், ஏன் இந்த பூமிக்கு வந்தார், அவர் வந்த நோக்கம் என்ன, அவர் யார் இந்த பூமிக்கு வந்து அனுப்பினார், ஏன் நமக்காக அவர் மரிக்க வேண்டும், அவர் நம்மளை அப்படி என்ன நேசிக்கிறார், அவருடைய அன்பு நம்ம மேல எப்படிப்பட்ட அன்பு, அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாம இருந்தது. வேதத்தை நான் படிக்க படிக்க, வேதத்தை நல்லா தியானிக்க, பரிசுத்த வேதாகமத்தை நல்லா நான் படிக்க படிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னோட கூட இடைப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தைகள் என்னுடைய உள்ளான மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். இங்க யோவான் சுவிசேஷ, அதாவது யோவான் ஞான ஸ்நானன் என்ன செய்யறாருன்னா, ஜனங்களை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளை, பரிசேயர் சதுசேயர்கள் அவரிடத்துல வருவாங்க, அவங்கள பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஜனங்களை பார்த்து மனம் திரும்புங்கள் அப்படின்னு வனாந்திரத்துல, வனாந்திரம்னா ஒரு தண்ணி, ஒரு நதி இல்லாத இடம், ஒரு செழிப்பான இல்லாத இடம், வனாந்திரத்தில் நின்று மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு அவர் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். இங்க வந்து யோவான் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். ஆமேன். இப்ப யோவான் ஸ்நானகன் இருக்கக்கூடிய ஸ்தானத்துலதான் வந்து தேவனால் தெரிந்தெடுக்க கொள்ளப்பட்ட அவருக்கென்று ஊழியர் செய்கிற பிள்ளைகள், அதாவது ஞானஸ்தானம் ஆண்கள் கொடுக்குறாங்க இல்லையா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது யோவான் ஸ்நானகனுக்கு கொடுத்த அந்த உரிமையை தேவன் சில பேருக்கு வந்து இந்த பூமியில கொடுத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவர் வந்து கொடுத்து வைத்திருக்கும் பொழுது அவர்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, வெறும் ஜலத்தினால, அதாவது தண்ணீர்னால மாத்திரம்தான் அவர்களுக்கு ஜனங்களுக்கு ஞானஸ்தானத்தை கொடுக்க முடியும். ஆமென். அதனால்தான் இங்க யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாருன்னா, மனம் திரும்புதலுக்கென்று, மனம் திரும்பி நாம ஞானஸ்தானம் பெறணும். மனம் திரும்பி ரட்சிக்கப்படவனே முடிவு பரியந்த ரட்சிக்கப்படுகிறவனே நிலைத்திருப்பான். அதாவது மனம் திரும்பி நம்ம ரட்சிக்கப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ மனம் திரும்புதல் என்றால் என்ன? ஒரு குழந்தை, ஒரு கை குழந்தை, இல்லைன்னா ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு மனம் திரும்புதல்னா என்னன்னு யாருக்கு தெரியும்? ஒரு சிறு பிள்ளைக்கு தெரியுமா? ஒரு குழந்தைக்கு தெரியுமா? ஒரு பிறந்த குழந்தை, பிறந்த ஒரு 6 மந்த் ஆன குழந்தைக்கு தெரியுமா மனம் திரும்புதல்னா என்ன அப்படின்றது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் அதை சிந்திக்கணும். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ, இவர் வந்து யோவான் ஸ்நானகன் வந்து, யோவான் ஸ்நானனுக்கும் ஏசப்பாவுக்கும் வந்து ஒரு 6 மந்த் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு 6 மாதம் அவர் முன்னாடி பிறக்கிறார் யோவான் ஸ்நானன், 6 மாதம் பின்னாடி பிறக்கிறார் இயேசு கிறிஸ்து. அதாவது அவருக்கு இயேசு கிறிஸ்துக்கு முன்பாகவே இந்த பூமிக்கு வந்து யோவான் ஸ்நானன், எலிசபெத் சகரியா, யோவானுடைய தகப்பன் தாய் யாருன்னா எலிசபெத் சகரியா. அவங்களுக்கு ரொம்ப நாட்களா குழந்தை இல்லாம இருந்தது. அப்போ தேவன் வந்து அவருடைய ஜெபத்தை விண்ணப்பத்தை கேட்டு ஒரு நாள் வந்து அவர் ஆசாரிய வகுப்புல இருக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவன் வந்து தூதனை அனுப்பி அந்த இடத்துல அவருக்கு வந்து கடாட்சிக்கிறார், அவரை ஆசீர்வதிக்கிறார். பிள்ளை பெற்றெடுக்கும்படி எலிசபெத்தை வந்து கர்ப்பிணியா தேவன் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப யோவான் ஸ்நானகனே என்ன சொல்றார் அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் வந்து எலிசபெத்தோடைய வயிற்றில இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியினாலே நிரம்பினவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஏசப்பா வந்து மரியாளுடைய வயிற்றில அவங்க கர்ப்பிணியா இருக்கும் பொழுது மரியாள் கர்ப்பிணியா இருக்கும் பொழுதும் எலிசபெத் கர்ப்பிணியா ரெண்டு பேர் இருக்கும் பொழுதும் ஒருவரை ஒருவரை பார்த்து வாழ்த்துதல் சொல்லிக்கிறாங்க. எப்படி வந்து நம்ம வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து நம்ம வாழ்த்துதல் சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி மரியாளும் எலிசபெத்தும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வாழ்த்துதல் சொல்றாங்க. அப்போ வாழ்த்துதல் சொல்லும் பொழுது எலிசபெத் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ பாக்கியவதி, நீ வந்து பாக்கியவதி, ஏன்னா வந்து உன் வாழ்த்துதல் கேட்ட உடனே என் வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று அப்படின்னு சொல்லி எலிசபெத் வந்து சொல்றாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவங்க ரெண்டு பேரும் கட்டி அணைத்து வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவருடைய அந்த கர்ப்பத்தில் உள்ள அந்த அபிஷேகம், அந்த ஆவியின் அபிஷேகம், அந்த ஆவியானவர் யோவான் ஸ்நானகனை வந்து அப்ரோச் பண்ணும் பொழுது, கிட்ட நெருங்கும் பொழுது அந்த ஆமேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்ப அங்க நம்ம வந்து பார்க்கலாம். ஏமேன், ஸ்தோத்திரம். அது எங்க நம்ம பார்க்கலாம்னா லூக்கா எழுதின சுவிசேஷகம் புத்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல அங்க வந்து எலிசபெத் 41ஆம் வசனத்துல எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று. எலிசபெத் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு. ஆமேன். அப்போ வாழ்த்துதலை கேட்ட உடனே ரெண்டு பேரும் அணைத்து கொண்டார்களா? இல்ல, கேட்ட உடனே வாழ்த்துதல் சொல்றாங்க. மரியாள் வந்து எலிசபெத்துக்கு வாழ்த்துதல் சொல்றாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வாழ்த்துதலை கேட்ட உடனே எலிசபெத் வயிற்றில் இருந்த பிள்ளை வந்து என்ன ஆச்சான்? துள்ளிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆவியினாலே, அப்போ எலிசபெத் வந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, அந்த நேரத்துல எலிசபெத் வந்து என்ன செய்யறாங்க? பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நல்லா நம்ம கவனிக்கணும், இயேசு கிறிஸ்து தான் வந்து ஆவியினாலே ஞான ஸ்நானம் கொடுக்கிற தேவன். இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் ஆவியினாலே ஞானஸ்தானத்தை கொடுக்க முடியும். அப்ப எலிசபெத் வந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, அது வரைக்கும் எலிசபெத் வந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தாங்களா? அது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அவங்க வந்து கர்த்தரிட்ட சகல கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியமங்களையும் கரெக்டா கண்டுபிடித்து சகரியாவும் எலிசபெத்தும் வாழ்றாங்க. ஆனா எலிசபெத் வந்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தாங்களா? அதுதான் ஒரு சில பேர் வந்து தண்ணீரினால ஞானஸ்தானம் பெற்றிருப்பாங்க, பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானத்தை பெற்றிருக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். தண்ணீர்னாலே ஞானஸ்தானம் பெறுகிறவர்களுக்கும் பரிசுத்த ஆவியினாலே. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்து அவர்தான் வந்து இந்த உலகத்துல தெய்வம், அவர்தான் என்னை படைத்த தேவன் அப்படின்னு நான் வந்து என்னுடைய மனதார ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நல்ல மனம் திரும்பி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய பாவத்தை எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்பி அறிக்கை செய்து, இனிமே நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இதெல்லாம் நான் வந்து செய்ததெல்லாம் பாவம், இந்த பாவத்தை நான் இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லி மனம் திரும்பி தண்ணீரினாலே நான் முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அது யோவான் ஸ்நானன் கொடுத்த ஞானஸ்தானம், தண்ணீர் முழுக்கி ஞானஸ்நானம் ஒரு ஆசாரியன் நமக்கு வந்து கொடுப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க யோவான் ஸ்நானகனே சொல்றார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, எனக்கு பின் ஒருவர் வருகிறார். ஆமேன், அல்லேலூயா. அதாவது நம்ம வந்து அது எங்க பார்க்கலாம்? மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல 11 வசனத்துல பார்க்கலாம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். நான் வந்து தண்ணினாலதான் ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவரை விட வல்லமை உள்ளவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அதான் இந்த பூமியில உள்ள ஊழியக்காரர்களை விட, அவங்க ஊழிய செய்யலாம், ஆசாரியர்களா இருக்கலாம், ஆனா அவர்களை விட வல்லமை உள்ளவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் வந்து அவர்களை எல்லாரையும் ஊழியம் செய்கிறவர்களை தன்னுடைய பணிவிடைக்காக, தன்னுடைய ஊழியத்துக்காக, தன்னுடைய வேலைக்காரனாக தேவன் வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை தான் ஒரு சில பேர் ஒரு சில நேரங்களை மறந்து போய் தங்களை தாங்களே பெருமைப்படுத்தி கொள்ளுகிறார்கள். அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அந்த பெருமையினாலே அபிஷேகத்தை இழந்து போகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர்களை வைத்து செய்ய வேண்டிய திட்டத்தையும் நோக்கத்தையும் கூட அவர்கள் இழந்து போகிறார்கள். ஆமென். அப்ப இங்க வந்து யோவான் சொல்ற, மன திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ. அப்போ யோவான் ஸ்நானம் தான் முதல்ல பிறந்திருக்கிறாரு, அதற்கு பிற்பாடுதான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார்ன்றது நம்ம இதை வைத்து கூட அறிந்து கொள்ளலாம். அப்போ எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாத ரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவருடைய காலில் போட்டிருக்க அந்த பாத ரட்சியை கூட சுமக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுப்பார். ஆமென். யார் வந்து பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் இந்த ஞானஸ்தானம் வந்து நமக்கு வந்து நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொண்டாதான் கிறிஸ்துவ நம்ம ஞானஸ்தானம் பெறவில்லை என்றால் நம்ம பரலோகத்துக்கு போகிறது ரொம்ப டவுட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா யோவான் எழுதின சுவிசேஷக புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல தேவன் தெளிவா சொல்லியிருக்கிறார், ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி ஆண்டவர் திரும்பி திரும்பி அந்த சத்தியத்தை, உண்மையை திருப்பி திருப்பி சொல்லுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு நம்ம பார்க்கலாம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல 19ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்தோம் என்றால் அங்க ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதாவது கிறிஸ்தவர்கள் நான் ஆண்டவரை அறிந்தவ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நம்ம ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா நம்மளுடைய ஞானஸ்தானம் எப்படிப்பட்ட ஞானஸ்தானமா இருக்கு? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானம், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது நம்ம எங்க பார்க்கலாம்? அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்துல 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அப்போலோ என்பவர் வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்த ஒரு மகன். நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினார், தேவனே விளையச் செய்தார் அப்படின்னு நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம் புதிய ஏற்பாட்டுல.
அப்ப பவுல் வந்து சொல்லுவார், நான் வந்து நட்டேன், அப்போலோ வந்து நீர் பாய்ச்சினார். ஒரு செடியை வந்து இப்ப நான் வாங்கிட்டு வந்து வீட்டுல நடுறேன். இப்ப என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு தண்ணி ஊத்துறார். ஆனா அதை விளைய செய்கிறது யார் அப்படின்னா தேவன் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மாதிரி அப்போலோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, ஆமேன், அல்லேலூயா. பவுல் வந்து என்ன செய்யறாருன்னா, மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டான். அங்க வந்து ஒரு சில சீஷரை காண்கிறான். அப்போ நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். இந்த இடத்துல வந்து அவருடைய ஊழியத்தை